வெளிப்படுத்தல் 21:27.
தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை.
அருவருப்பை நடப்பிக்கிறது உள்ளே பிரவேசிக்காது. வேதத்துல தேவன் அநேக விதமான காரியங்களை, இது எனக்கு அருவருப்பு, இது எனக்கு அருவருப்பு, இதை செய்யாத என்று சொல்லி அநேக பாவங்களை ஜனங்களுக்கு உணர்த்தி, இஸ்ரவேல் ஜனம் கொடுத்த பிரமாணங்களிலும் சரி, ஆண்டவர் இயேசு ஊழியம் செய்த நாட்களிலும் சரி, அப்போஸ்தலர் காலங்களிலும் சரி, பரிசுத்த ஆவியானவர் அநேக காரியங்களை, இது எனக்கு அருவருப்பு, ஜெபம் கூட நீ இப்படி செய்தா எனக்கு அருவருப்பு, ஊழியம் இப்படி செய்தா எனக்கு அருவருப்பு, உன் தனிப்பட்ட வாழ்க்கை இப்படி இருந்தா எனக்கு அருவருப்பு என்று அநேக காரியங்களை கர்த்தர் வேதத்தில் நமக்கு எழுதி கொடுத்துள்ளார். அதில் விசேஷமாய் தேவன் அருவருக்கிற ஒரு ரெண்டு காரியம், ஒன்று விக்கிரக ஆராதனை, இன்னொன்று விபச்சார வேசித்தன பாவம். தேவன் எல்லா பாவங்களும் அருவருக்கிறார். ஆனா தேவனால் சகிக்க முடியாத காரியம் அப்படின்னா இந்த விக்கிரக ஆராதனையும் வேசித்தன பாவம். நீங்க இஸ்ரவேல் ஜன சரித்திரங்களை பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல தடுமாறுவாங்க. மாறா என்கிற இடத்துல முன்னாடி ஆண்டவரை முறுமுறுப்பாங்க. செங்கலுக்கு முன்னாடி முறுமுறுத்தான், மாறாக்கு முன்னாடி முறுமுறுத்தான். ஆனால் அங்கே மரணம் உண்டாகலை. அங்கே என்ன செய்யலை? தேவன் வேதனைப்பட்டாரு, வருத்தப்பட்டாரு. ஆனால் மரணம் என்ன செய்யலை? உண்டாகலை. அதே இஸ்ரவேல் ஜனம் கண்ணுக்குட்டி ஆராதிச்சான், 3000 பேர் செத்தான். 3000 பேர். எங்க செங்கடலுக்கு முன்னாடி அத்தனை பேரும் முறுமுறுக்கிறான். ஆண்டவர் வேதனைப்பட்டாரே ஒழிய ஒருத்தன் நியாயம் தீர்க்கல. மாறாக்கு முன்னாடி அத்தனை பேரும் முறுமுறுக்கிறான். கர்த்தர் வேதனைப்பட்டார், ஆனா அங்க ஒருத்தனும் சாகலை. ஆனா கண்ணுக்குட்டி ஆராதிச்சான், விக்கிரக ஆராதனை செய்தான், அங்க 3000 பேரை கர்த்தர் கொன்று போட்டார். ஏன் அப்படின்னா தேவன் அதை என்ன செய்யறாரு? அருவருத்தார். சபைக்குள்ளேயும் சரி, ஒரு வார்த்தை வாசிங்களேன், வெளிப்படுத்தல 2:20 வாசிங்க.
ஆகிலும் உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு.
உன் பேரில் எனக்கு ஒரு குறை உண்டு, என்னவெனில்
என்னவெனில், தன்னை தீர்க்கதரிசி என்று சொல்லுகிற யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள்
யேசபேல் என்னும் ஸ்திரீயானவள் என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும்
என்னுடைய ஊழியக்காரர் வேசித்தனம் பண்ணவும் விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும்
விக்கிரகங்களுக்கு படைத்தவைகளை புசிக்கவும் அவர்களுக்கு போதித்து வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
அவர்களுக்கு போதித்து அவர்களை வஞ்சிக்கும்படி நீ அவளுக்கு இடம் கொடுக்கிறாய்.
தியத்திரா சபையை குறித்து கர்த்தர் சொல்றாரு, அந்த சபைக்குள்ள யேசபேல் என்கிற தீர்க்கதரிசினி இருக்கிறாளாம். அவன் என்ன பிரசங்கம் பண்றாளாம்?
விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடலாம். இதெல்லாம் சரீரத்துக்கான தேவைப்பா, பேசித்தானே பண்ணிக்கலாம்ப்பா. இது ஒரு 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 எமோஷனல், ஒரு உணர்ச்சி, ஒரு ஃபீலிங், அவ்வளவுதான். இது சரீரத்தோடு முடிஞ்சு போயிடும். இதெல்லாம் பெரிய பாவம் கிடையாது. நீ சரீரத்தில் செய்கிற பாவமெல்லாம் உன் ஆத்துமாவை கரைப்படுத்தாது. நீ வேசித்தனம் பண்ணு, விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டதை சாப்பிடு. இப்படிலாம் ஒருத்தி பிரசங்கம் பண்ணி சபையை பாழாக்கினாலாம். கர்த்தர் சொல்றாரு, அப்படிப்பட்ட சபையில பிரசங்கம் பண்றா, அவளுக்கு மனம் திரும்பின வாய்ப்பு கொடுத்தேன், ஆனால் மனம் திரும்பல. 22ல கர்த்தர் சொல்கிறார், நான் அவளை கட்டில் கிடையாக்கி அவளோடு விபச்சாரம் செய்தவர்கள் தங்கள் கிரியை விட்டு மனம் திரும்பாவிட்டால் அவர்களையும் மிகுந்த உபத்திரவத்தில் தள்ளி அவருடைய பிள்ளைகளையும் கொல்லவே கொல்லுவேன். லேலூயா, லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, விக்கிரக ஆராதனை வேசித்தன பாவத்தை சபைக்குள்ள கொண்டு வந்தால அவளையும் நான் அழிப்பேன், அவளோடு உபதேசத்தை கேட்டு பாவம் செஞ்சவங்களையும் அழிப்பேன், அவங்க பிள்ளைகளையும் நான் கொல்லுவேன்றார். எங்க? புதிய ஏற்பாட்டு காலத்தில் சபையில். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களும் அது பாவம் செய்யும் பொழுது கர்த்தர் அதை நியாயம் தீர்க்கிறார். சபைக்குள்ளேயும் அதை கர்த்தர் அருவருக்கிறார். அப்ப தேவன் அருவருக்கிற இந்த குறிப்பிட்ட இந்த விக்கிரக ஆராதனை, வேசித்தன பாவம், இது நம்மை பரலோகம் போக விடாமல் தடை பண்ணிவிடக் கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா.